தச்சர் ஒருவர் காலையிலேயே அவருடைய தொழிலுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் வேலைக்கு கிளம்பினார். போகும் வழியிலேயே அவருடைய வாகனமும் பழுதடைந்து நின்றது. அதை தள்ளிக்கொண்டே போய் மெக்கானிக் கடையில் பழுது பார்த்து ஒரு மணி நேரம் தாமதமாக வேலைக்கு போயும் சேர்ந்தார். முதலாளி கடுமையாக அவரை திட்டினார். மிகுந்த வேதனையுடன் அவர் வேலையையும் ஆரம்பித்தார். சுத்தியலால் அடிக்கும்போது கை தவறி அவருடைய விரலில் காயமும் பட்டது. காயத்துக்கு துணியால் கட்டுப்போட்டு கொண்டு மீண்டும் வேலையை தொடர ஆரம்பித்தார். சிறிது நேரம் கழித்து அவருடைய உளியும் உடைந்து விட்டது. என்னடா இது, காலையிலிருந்தே நமக்கு நேரம் சரியில்லையே என்று முணுமுணுத்து கொண்டே மீதி வேலையையும் முடித்துவிட்டார். முதலாளியிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு புறப்படவும் தயாரானார். ஆனால் அப்போதும் வண்டியை கிளப்ப முயற்சித்தார். ஆனால் வண்டி கிளம்ப மறுத்துவிட்டது. மீண்டும் பழுதாகிவிட்டது. இருட்டி போய்விட்டது. இனி உன் வண்டியை பழுது பார்த்து எப்படி நீ எடுத்து போவாய், வா என் வண்டியிலேயே உன் வீட்டில் விட்டு விடுகிறேன் என்று முதலாளி சொன்னதுமே அவருடன் இவர் கிளம்பினார். போகும் வழியில், பாவமியா நீ, காலையில இருந்தே உனக்கு எல்லாம் சோதனையாவே இருக்கு என்று ஆறுதல் சொல்லிக்கொண்டே கூட்டிக்கிட்டு போனார் முதலாளி. தச்சர் வீடும் வந்ததும், தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா என்று முதலாளி சொன்னார். வீட்டுக்குள்ள வாங்க முதலாளி என்று அவரை உள்ளே அழைத்தார் தச்சர். முதலாளியும் அவர் பின்னாடியே சென்றார். தச்சர் வீட்டு வாசலில் இருக்கும் மரத்தின் மீது சிறிது நேரம் தன்னுடைய கையை வைத்திருந்து அதன் பிறகு வீட்டு உள்ளே சென்றார். முதலாளிக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் வீட்டுக்குள் செல்லாமல் கொஞ்ச நேரம் தன்னுடைய கையை இந்த மரத்தின் மீது வைத்திருந்தார் என்று. சரி, என்ன நடக்கு என்று பார்ப்போம் அப்படி என்று அவரும் வீட்டுக்குள் நுழைந்தார். தச்சர் உள்ளே நுழைந்தவுடன் அவருடைய குழந்தை ஓடி வந்தது. குழந்தையை பார்த்தவுடன் தூக்கி அணைத்து முத்தமும் கொடுத்தார். தன் மனைவியை பார்த்ததும் புன்முறுவலுடன் தன் முதலாளியை அறிமுகப்படுத்திவிட்டு முதலாளிக்கு தண்ணீர் எடுத்து வரவும் சொன்னார். காலையில் நடந்த எந்த பிரச்சனையும் நினைத்து பார்க்காமல் எப்படி இவரால் சகஜமாக இருக்க முடிகிறது என்று முதலாளியும் வியந்தார். தச்சர் எந்த விதமான கவலையும் இல்லாமல் குழந்தையுடன் விளையாடி கொண்டும் இருந்தார். தண்ணீர் குடித்துவிட்டு முதலாளியும் கிளம்ப தயாரானார். வீட்டிற்கு வெளியே வந்தவுடன் முதலாளிக்கு ஒரு யோசனை. இந்த மரத்தில் தானே கை வைத்துவிட்டு வீட்டில் சென்றார், அப்படி இந்த மரத்தில் என்ன இருக்கிறது என்று முதலாளியும் தன்னுடைய கையை கொஞ்ச நேரம் அந்த மரத்தில் வைத்தார். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. என்னடா ஒண்ணுமே நடக்கவில்லை, சரி ஏதோ என்னவென்று அந்த தச்சரிடமே கேட்டுவிடுவோம் என முதலாளி அந்த தச்சரிடம் கேட்டார். நீ போகும்போது இந்த மரத்தை தொட்டுவிட்டு போனவுடன் காலை நடந்த எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்படாமல் எப்படி உன்னால் இருக்க முடிந்தது என்றும் கேட்டார். அதுவா முதலாளி என்று அந்த தச்சர் கூறினார். இது என்னுடைய சுமை தாங்கி மரம். ஒவ்வொரு நாளும் நான் வேலையை முடித்து வந்தவுடன் இந்த மரத்தை தொட்டு என் பாரத்தை நான் இறக்கி வைத்து விட்டு தான் செல்வேன். வேலை செய்யும் இடத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடக்கும். அதையெல்லாம் வீட்டிற்குள் எடுத்து போகக்கூடாது. காலையில் நான் வண்டி பழுதானதற்கும் நான் தாமதமாக வந்ததற்கும் என் கையில் காயமானதற்கும் உளி உடைந்து போனதற்கும் என் குடும்பத்தார் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் அவர்கள் மேல் கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? காலையில் நான் போகும்போது இந்த மரத்திடமிருந்து என் பிரச்சனையை மீண்டும் எடுத்துக்கொண்டுதான் போவேன். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், நான் மாலை கொண்டு வந்து வைத்துவிட்டு வைத்துவிட்டு போன பிரச்சனையானது அடுத்த நாள் காலை பாதி அளவு குறைந்து போயிருக்கும். தச்சர் சொல்வதை கேட்டு முதலாளி ஆச்சரியப்பட்டு நின்றிருந்தார். நண்பர்களே, நீங்களும் நாளையிலிருந்து இதை கடைபிடித்து பாருங்கள். பிரச்சனைகள் உங்களை கண்டு அஞ்சு ஓடும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.